எம்மோ, வர வர உன் மருமவ பேச்சும் சரியில்லை, சமையலும் சரியில்லை பாத்துக்க. ஒண்ணுமே டேஸ்டா வைக்க மாட்டேங்க அவ. எப்படிதான் திங்கதோ. ஏன்டி, என் மருமோள உனக்கு குறை சொல்லலைன்னா உறக்கம் வராதோ? அதானே, நீ எப்படி மருமோளை விட்டு கொடுப்பா? மகளை விட உனக்கு மருமக தானே முக்கியமா போச்சு. ஆமாட்டி, எனக்கு உன்னை விட என் மருமக தான் முக்கியம். என்ன இருந்தாலும் நீ என்ன பாதியிலே விட்டுட்டு இன்னொரு வீட்டுக்கு போறவ தானே. என் மருமக தான் என்ன கடைசி வரைக்கும் பார்க்கணும். அதனால உன்னை விட எனக்கு என் மருமக தான் முக்கியம். அவளுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன். சப்போர்ட் பண்ணுமா, நல்லா சப்போர்ட் பண்ணு. உன்னை யார் சப்போர்ட் பண்ணாட்டான்னு சொன்னா? தயவு செஞ்சு சாப்பாடை மட்டும் கொஞ்சம் ஒழுங்கா பண்ண சொல்லு. ஒரு உப்போ இல்லை, உரைப்போ இல்லை, ஒரு டேஸ்டாவே இல்லை, வாயிலே வைக்க முடியல சாப்பாடை. இப்படியே போயிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, புறவுனா தினமும் ஹோட்டல்ல தான் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவேன். நீ தான் எல்லாத்துக்கும் ரூபா கொடுக்கணும் பாத்துக்க. ராத்திரிக்கு என்ன சாப்பாடு வைக்கணும்னு தெரியலையே. மதியானம் உள்ள சோறு வேற மீதி கிடக்கு. பேசாம சோறை எல்லாருக்கும் கொடுத்துட வேண்டியதான். குழம்பு என்ன வைக்கலாம்? ஆ, ஐடியா. அன்னைக்கே அத்தை வத்த குழம்பு வச்சு கேட்டாவ, இன்னைக்கு வத்த குழம்பு வச்சிட வேண்டியதான். சோத்தையும் போட்டு வத்த குழம்பையும் ஊற்றி ரெண்டு பப்படத்தையும் பொரிச்சு கொடுத்துட்டோம்னா ராத்திரிக்குள்ள பாடு தீந்துரும். எதுக்கும் அத்தைகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவோம். எத்தே. என்ன மருமொழி? எத்தே, சோறு நிறைய இருக்கு பாத்துடுங்க. அதனால ராத்திரிக்கு சோறை தின்றுவோமா? வத்த குழம்பு வச்சு ரெண்டு பப்படமும் பொரிச்சு தரேன். என்ன சொல்றீங்க? சோறு, வத்த குழம்பு, பப்படம் காம்பினேஷன் சூப்பரோ சூப்பர். அண்ணி, எனக்கு ஓகே. ஆமா மருமொழி, உனக்கு வத்த குழம்பெல்லாம் வைக்க தெரியுமாகும்? என்னத்தை இப்படி கட்டுப்பியே? இது கூட என்னால செய்ய தெரியாதாகும். எண்ணி, வத்த குழம்பு எப்படி செய்யணும் எனக்கும் சொல்லித்தாங்க. போற இடத்துல எனக்கும் யூஸ் ஆகும்ல. ஆ, இப்ப கேட்ட பாரு, இதுதான் கரெக்டான கேள்வி. எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்க. அப்பதான் போற வீட்டுல உனக்கு மரியாதை கிடைக்கும். அது ஒண்ணு இல்ல ஸ்னேக், மதியம் உள்ள குழம்பு மீதி இருக்கு. அதை அடுப்புல எடுத்து வச்சு நல்லா வத்த வச்சிட்டோம்னா வத்த குழம்பு ரெடி, அவ்வளவுதான்.